நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் காரைக்குடி கோவில்களில் சிறப்பு பூஜை.
கற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல் காரைக்குடி.
அயோத்தியில் உள்ள ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காரைக்குடி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் மற்றும் சுப்பிரமணியபுரம் பஞ்சமுக விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு முன் விளக்கேற்றி பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகர தலைவர் பாண்டியன் தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் நாகராஜன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகர பொருளாளர் கண்ணன், நகர ஐடி விங் தலைவர் விஜயேந்திரன், நகர இளைஞரணி தலைவர் முத்து, நகர நிர்வாகி பழனியப்பன், நகர நிர்வாகி வேலன், நகர நிர்வாகி கண்ணன், IT wing நிர்வாகிகள் சரவணகுமார், மணிகண்டன், சரவணன், சேதுராமன், உதயநகர் மற்றும் ஏராளமான நகர பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.